ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களை நான் தோற்று போய்கொண்டே இருக்கிறேனே, ஜெயம் என்னுடைய வாழ்க்கையில இல்லையே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம், வேதனையோடு கூட இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாள்ல சொல்றாரு, நீ எந்த காரியத்திலெல்லாம் தோற்று போனாயோ அத்தனை காரியத்திலும் நான் உனக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறேன் என்று சொல்லி வாசிக்கிறேன், கேளுங்க. நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆண்டவர் இந்த நாள்ல ஜெயத்தை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த உலகத்துல நாம் வாழுகிற வாழ்க்கை ஒரு போராட்டமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே தோல்விகள் அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்ந்து கொள்ளலாம். எந்த காரியத்தை எடுத்தாலும் நஷ்டம்தான், எதிலும் ஒரு ஆசீர்வாதம் இல்லாத சூழ்நிலைன்னு சொல்லி நீங்க கலங்கி தவிக்கலாம். இந்த நாள் ஆண்டவர் சொல்றாரு, நான் ஜெயம் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன். எதுலெல்லாம் நீ தோற்று போனாயோ, என் வாழ்க்கையே தோற்று போயிட்டு ஆண்டவரே, என் தொழில நான் தோற்று போயிட்டேன், என் சரீரத்துல இருக்க பலவீனத்தின் நிமித்தம் என்னால முன்னேறி செல்ல விடாதபடிக்கு நான் தடையா இருக்கிறது ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதா இருக்கிறது, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, என் பிள்ளைகள் நன்றாக வாழ்வார்கள் என்று சொல்லி நினைத்தேன், ஆனால் வாழ்க்கையிலே ஒரு தோல்வி அங்கு கடந்து வந்து விட்டது. என் பிள்ளைகள் நன்றாக படித்து வேலைக்கு செல்வார்கள் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்தேன், அதிலும் ஒரு தோல்வி ஆண்டவரே, நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை ஆண்டவரே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? எத்தனை முறை உன் பிள்ளைகள் தோற்று போயிருந்தாலும், எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த நாட்கள்ல செலக்ட் ஆகாம இருந்தாலும், இந்த நாட்கள ஜெயத்தை கொடுக்கிறவர் உன் கூட இருக்கிறபடியினால் உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மை ஆண்டவர் கட்டளையிடுவார். உன் பிள்ளைகளுடைய பிரிந்து போன வாழ்க்கை, தோற்று போன வாழ்க்கை இனி செழிப்பாய் மாறப்போகிறது. ஏன்னா ஜெயம் கொடுக்கிறவர் உன்னோடு கூட இருக்கிறபடியினால உன் பிள்ளைகள் தொட்ட காரியங்கள் அனைத்தையும் துலங்கும்படியாக, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செழித்து சுகித்திருக்கும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்தும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். பயப்படாத, நீ கலங்காத, என் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறபடியினாலே இந்த நாட்களில் ஒரு உயர்வையும் ஒரு செழிப்பையும் கொடுப்பார். நீ எந்த இடத்துலலாம் தோற்று போனாயோ, எந்த இடத்துலலாம் வேதனைப்பட்டு கூனி குறுகி நின்றாயோ, அதே இடத்துல தேவன் உன்னை மேன்மைப்படுத்தி உன் பெயரை பெருமைப்படுத்தும்படியான காரியத்தை செய்து கனப்படுத்துவார். கலங்காத, பெரிய காரியங்களை காண்பாய்.
நன்றி ஏசப்பா. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய பிள்ளைகள் எதிலெல்லாம் தோற்று போனார்களோ, ஜெயம் இல்லாமல் ஆண்டவரை தவித்து கொண்டு இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில இந்த நாளிலிருந்து ஒரு ஜெயத்தை நீர் கொடுக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. பிள்ளைகளுக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகளை ஆயத்தப்படுத்தி கொடுங்க. இந்த நாட்கள சரீரத்துல ஒரு புதுபலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. இந்த நாட்கள என்னென்ன பிரச்சனைகளோடு உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, கடன் பிரச்சனைகளை சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறார்களோ, எல்லாவற்றிலும் ஆண்டவர் இந்த உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்து அவருடைய ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாக, சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியான காரியத்தை நீர் உணர்த்திருந்து செயல்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாட்கள்ல தகப்பனே அப்பா, யாபேசின் எல்லைகளை விரிவாக்குனது போல இவருடைய எல்லைகளை விரிவாக்கி நீர் இவர்களை ஆசீர்வதிக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.